இந்த பாட்டு வந்து பாக்கியலட்சுமி அப்படின்ற படத்துக்காக நீங்க பாடின பாட்டு. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோழி கிட்ட வந்து இன்னொரு தோழி வந்து அவருடைய ஹஸ்பண்டை பத்தி நினைச்சிட்டு பாடுறாங்க. அப்படியே எங்களை மயக்கின அந்த பாட்டை வந்து ஒரு பல்லவி ஒரு சரணம் உங்களுக்காக நாங்க பாடலான் இருக்கோம். பாடலாமா?
மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.
ஆ,
இளையராஜா அவர்களுக்கு ரொம்ப பிடித்தமான பாட்டு.
Correct correct.
எப்போ எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் அது அவர் பாட் பாடிட்டே இருப்பார். நான் அவரும் இந்த பாட்டு பாடியிருப்பேன். நீ தான் பாட வச்ச, நானா பாடலைன்னு ரெண்டு பேரும்.
நானா பாடலையே.
மயக்கத்திலே நான் மயங்கினரே தோழி, இன்பம் சில நாள் துன்பம் சில நாள், நானயார் தோழி,
ஆ ஆ
நாரதத்தின் தோழியா.
ஆ.
ஆ ஸ்டார்ட்.
மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மனதில் இருந்தோ வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி. ஆ, மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி. இன்பம் கனவில் துன்பம் எதிரில் காண்பது ஏன் தோழி, காண்பது ஏன் தோழி. ஆ, மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.
கனவில் வந்தவர் யாரென கேட்டேன், கணவர் என்றார் தோழி. கணவர் என்றால் அவர் கனவு முடிந்ததும் பிரிந்தது ஏன் தோழி? இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், இதில் மறைந்தது சில காலம். தெளிவும் அறியாது முடிவோ தெரியாது, மயங்குது எதிர்காலம், மயங்குது எதிர்காலம். ஆ, மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மனதில் இருந்தோ வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி? ஆ, மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.